என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஈவினிங் காஃபிலாம் குடிச்சாச்சா? இதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்றைக்கி மதியம் உங்கள் வீட்டில் லஞ்ச் என்னங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே செம்ம கொசு கடிக்குது. பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க. எங்கேருந்து பார்க்குறீங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே மரம்லாம் இருக்கிறனால ஈவினிங் டைமில் ரொம்ப கொசுக்கடி தாங்க முடியலை. அந்த கொசுக்கடியில் உட்காந்து லைவ் போட்டுட்ருக்கேன் நானும். பார்த்தீங்களா, இதான் மணத்தக்காளி கீரை. இந்த ம அப்பப்பா செம அப்புது முடியல. பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு.
Pika.
நிறையா மணத்தக்காளி கீரை இருக்குது.
அதுக்கப்புறம் முருங்கை மரம். பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இப்படி மணத்தக்காளி கீரைலாம் இருக்குதாங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். முருங்கைக்கீரைலாம் இரும்பு சத்துன்னு சொல்லுவாங்க, தெரில எனக்கு. இந்த மரங்கள்லாம் இருக்கிறதுனால தான் அதிகமாக கொசு கடிக்குது. ஆமாம், உங்கள் வீட்டில் மரம்லாம் வளர்க்குறீங்களாங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஒருத்தருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ மணத்தக்காளி கீரை இருக்குன்னு. இதுக்கப்புறம் தான் ரெண்டு ரோஸ் செடி இருக்கும் அங்குடி பின் பக்கமாக வச்சுருப்பேன். பார்த்தீங்களா? இது என்னன்னு தெரியல. இடையில ஒரு ஒயிட் கலரில் ஒரு பூ இருக்குல்ல, அது என்ன பூன்னு தெரியல சார், எனக்கு தெரில. என்ன இருக்கு பாருங்க, அது என்னங்கிறது மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். ராஜேஷ்குமார் பிரதர் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஈவினிங் காஃபி குடிச்சிங்களா? மதியம் லஞ்ச் என்ன லஞ்ச் சாப்பிட்டீங்கங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த மணத்தக்காளி கீரை வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும் ஆற்றும். அதனால இருக்குது பாருங்க. எங்கள் வீட்டில் வருஷம் வருஷம் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே இந்த இதுலேயே ஆட்டோமேட்டிக்காக தானாகவே வந்துடும். ராஜேஷ்குமார் பிரதர், நான் சாப்பிட்டேன், மதியம் சாப்பிட்டேன். மதியம் என்ன சாப்பிட்டேன்? இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வீடா, அதனால் சாப்பாடு மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல். பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க, எங்கேருந்து பார்க்குறீங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நானும் சாப்பாடு தான். அப்படியா, சாப்பாடு மட்டும்தான் சாப்பிட்டீங்களா ராஜேஷ்குமார் பிரதர்? குழம்பு எதுவுமே இல்லையா? என்ன குழம்பு வச்சு சாப்பிட்டீங்க? சிவமுருகன் ஹாய் அக்கா. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சிவமுருகன் பிரதர்? சாப்பிட்டீங்களா? ஈவினிங் காஃபி குடிச்சிங்களா? ஃபேஸ் காமி. கொசு இங்கே மரமாக இருக்கா, அதனால் செம கொசுக்கடி தாங்க முடியல, அதனால் ஃபேஸ்லாம் காட்டலை. அப்படியா ராஜேஷ்குமார் பிரதர், thank you. என்ன சிவமுருகன் பிரதர் சொல்லுங்க. அக்கான்னு மட்டும் சொல்லியிருக்கீங்க, அடுத்து எதுவுமே சொல்லலை.
சொல்லுங்க சிவமுருகன் பிரதர். ஹாய். என்ன பண்றீங்க? நான் சும்மா தான் இருக்கேன் சிவமுருகன் பிரதர். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதான் சும்மா கொஞ்ச நேரம் இப்போல்லாம் போட முன்னாடி ஒரு மணி நேரம் அப்படி போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் லைவ் போடுற விட்டேன். இப்போ கொஞ்ச நேரம் போடுவேன். தோன்ற நேரம் கட் பண்ணிட்டு போவேன். யாருமே பார்க்க மாட்டேங்காங்களா? அப்படியா சிவகுமார் சிவ சிவமுருகன் பிரதர் அப்படியா? Okay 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 brother. Instagram இப்போ யூஸ் பண்ணலை பிரதர். இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணலை. டெய்லி லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. சும்மா தான் யூஸ் பண்ணுறது இல்லை பிரதர். சிவமுருகன் பிரதர் இப்பெல்லாம் கேட்கக்கூடாது. எதுக்கு என்னெல்லாம் போட்டு கிராஸ் கேள்வி கேட்காதீங்க. யூஸ் பண்ணலை அவ்வளோதான். டெய்லி லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க அவ்வளோதான். லைவ்ல ஜாயின் பண்ணுற இன்ஸ் என்கிட்ட இன்ஸ்டாகிராம் இல்லையே, அப்போ எப்படி ஐடி கொடுக்கறது? இப்போ இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறதில்ல. நம்பர் கொடுங்களா? நம்பர் இல்லையே. ஒய்ஃபை தான் யூஸ் பண்ணுறேன், நம்பர் இல்லை இப்போ. ஸ்னாப் யூஸ் பண்ணுறீங்களா? ஸ்னாப் யூஸ் பண்ணுறேன். யூஸ் பண்ணுறேன்னா அப்படி கிடையாது, சும்மா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறேன். வேறு எதுக்கு அதெல்லாம் வேறு எதுவும் அதை பற்றி தெரியாது எனக்கு. சும்மா ஃபோட்டோ எடுக்கங்கிறனால அது ஓப்பன் பண்ணுவேன், வேறு அவ்வளோதான். அது ஐடியா, அது ஐடி தெரியாது எனக்கு. அதான் சொல்கிறேன்ல, நானாக ஏதாவது போட்டு ஓப்பன் பண்ணி வச்சுருப்பேன்.
இந்தா லைவ்ல பேசுகிற மாதிரி தான். நம்பர் இல்லையே. அதை போடு. அட்டை துப்பா அடிச்சு போட எந்திரிச்சு வந்தேம்னா. ஐயையோ, எனக்கு இன்ஸ்டாகிராம் இல்லையே. அதான் சிவமுருகன் பேசுறேன்ல. நம்பலன்னா போங்க, அவ்வளோதான். ஐடி இல்லையே. எதுக்கு டெலீட் பண்ணீங்க? ரீசன் மட்டும் சொல்லுங்க. என்னது டெலீட் பண்ணேன் புரியல. நான் இன்ஸ்டாகிராமே யூஸ் பண்ணலையே. ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணேன், அது அப்படியே அது பாஸ்வேர்டு மறந்துட்டா அதை அப்படியே விட்டேன். Okay Sivamurugan brother, okay. அது ஐடிலாம் நீங்கள் சொல்லி தான் ஐடி ஐடிங்க. அது என்ன ஐடின்னு கூட எனக்கு தெரியாது. என்ன தான் சொல்கிறேன்ல, சும்மா ஃபோட்டோ எடுக்க ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு ஐடி என்ன அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. அதை வச்சு என்ன பெசாட்டி லைவ்ல எல்லாருமே ஜாயின் பண்ணி பேசுக.
Okay brother, bye. இன்னைக்கு இங்க செம கொசு கடிக்குது. ஏய், எங்க போற? என்னது? ஆ போடு, ஆ போடு. பேப்பர். காய்கறி வெட்ட போறியா? உனக்கு வெட்ட தெரியுமா? உனக்கு என்ன தெரியும் சொல்லு. பாருங்க என்னோட மகள், என் தங்க பிள்ளைய பாருங்கள் எல்லாரும். இதுதான் என்னோட பொண்ணு. கிட்ஸை காட்டுமா, ஹாய் சொல்லு.
நாய்.
சாப்பிட்டீங்களான்னு கேளு. கொசா? கொசு கடிக்குதா? பாத்தீங்களா என்னோட பொண்ண? அவ காய்கறி கட் பண்ண போறாளாம். அதனால காய்கறி கட் பண்றதை எடுத்து கொடுக்கணுமா சொல்லிட்டு போறா. சொல்லுங்க ராஜேஷ்குமார் பிரதர் ஹாய். எத்தனை ஹாய்? எத்தனை ஹாய்? ராஜேஷ்குமார் பிரதர் இப்ப மட்டும் என்ன பண்றீங்க? என்கிட்ட பேசிட்டு தானே பிரதர் இருக்கீங்க. என் கூட பேசணும்னு சொல்றீங்க. சொல்லுங்க பிரதர், என்ன பேசணும் என் கூட? ஆ.
இந்த பால் பத்திரம் போய் மறந்துட்டேன் பாரு.
பார்த்தீங்களா? பால் பாத்திரம் வைக்க போயிட்டுருக்கேன். நீங்கள் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கீங்க. அப்படியா? Okay brother, thank you thank you thank you. பார்த்தீங்களா எவ்வளோ இருட்டாக இருக்குது பார்த்தீங்களா? எங்கள் வீட்டு முன்னாடி பார்த்தீங்களா எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு. நான் பாருங்க, நெல்லிக்காய் மரம், முருங்கை மரம், இங்கே ஒரு முருங்கை மரம், இங்கே ஒரு தேக்கு மரம், இந்த முருங்கை மரம். பார்த்தீங்களா எவ்வளோ இது இருக்குன்னு. பூ முருங்கை பூ எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக முருங்கை பூ தான். ஆ, இது வளத்தக்காளி கீரை. இது மணத்தக்காளி கீரையா? இதான் ரோஸ் செடி. இதை வச்சிருக்கேன் பாருங்க, ஆசையாக ரெண்டு வாங்கி வச்சிருக்கேன். பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க எல்லாருமே. ஆ, இது என்ன இதுங்கிறத மறக்காம, காட்டு செடி தான் அது. இது என்னன்னு யாருக்கா தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கண்ணே. இதெல்லாம் மணத்தக்காளி பாருங்க, நிறைய கிடக்கு. பழம்லாம் உள்ள இருக்கு. இப்போ இருட்டில்னா தெரில சரியா.
சரி, ஓகே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், எல்லோருக்கும் பாய். டெய்லியும் லைவ்ல ஜாயின் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. நான் போடுற வீடியோஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிலா பாருங்க, நிலா நிலா பார்த்தீங்களா? அங்கே அரை நிலா தான் இருக்குது. இதை பாருங்க, எவ்வளோ முழு நிலாவாக தெரியுதுன்னு. ஓகே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், எல்லாருக்கும் பாய், எல்லாருக்கும் குட் நைட். நாளைக்கு மறுபடியும் லைவ்ல பார்க்கலாம். Okay, bye bye.